அனைவருக்கும் வணக்கம். ஹரி நாடார், ஒருங்கிணைப்பாளர், நாடார் மக்கள் சக்தி. சமீப காலமாக சமூக வலைதளங்களில் குறிப்பாக TikTok, மியூசிகலி, WhatsApp, முகநூல் போன்றவற்றில் தொடர்ந்து பெண்களை மையப்படுத்தி ஆபாசமாகவும் கெட்ட வார்த்தைகளால் மீண்டும் மீண்டும் கேட்க முடியாத அளவிற்கான வார்த்தைகளை பயன்படுத்தி சில பெண்களும் ஆண்களும் மாற்று சமுதாய பெண்களை குறித்து தவறான பதிவுகளை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறார்கள். பொதுவாக பெண்களை அனைவருமே சகோதரிகளாகவும் தாய்மார்களாகவும் எண்ணி பார்க்க வேண்டும். இதுபோன்ற சமூக வலைதளங்களில் பெண்களை கொடூரமாக ஆபாசமாக பேசக்கூடிய ஆட்களை நான் சார்ந்த சமுதாயமோ சமூகத்தினரோ அமைப்போ அமைப்பின் தலைமையோ ஒருபோதும் அனுமதிக்காது. இதே போன்று ஏனைய அனைத்து சமூகத்தை சார்ந்த, அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், இது போன்ற பெண்களை இழிவாக பேசும் ஆபாசமாக பேசும் செயல்களை யாரும் செய்யக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். இதுபோல பேசும் மாற்று சமுதாயத்தை சார்ந்த பெண்களாக இருக்கட்டும் இளைஞர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கும் அவர்கள் சார்ந்த இயக்கங்களோ அமைப்பின் தலைவர்களோ சரியான அறிவுரைகளை வழங்க வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தினம் உங்களுக்கான புத்தம்புது வீடியோஸ்.